Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் லலிதா சகஸ்ரநாமம் இருக்குதுல்ல, அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த லலிதா சகஸ்ரநாமம் உச்சரிப்பதுனால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு இதில் பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது அன்னையின் ஆயிரம் பெயர்கள் தான் சகஸ்ரநாமம். லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் போது லலிதாம்பிகையின் பெருமைகள் மட்டும் இல்லை, ஆன்மீகம் பற்றிய விழிப்புணர்வு, மந்திரங்கள், இந்த பிரபஞ்சத்தின் படைப்பு ரகசியங்கள் எல்லாமே வந்து முழுமையாக ஞானமா உருவாகும். இந்த இது வந்து பாவத்தை நீக்கும். பாவத்தை நீக்க இதனை விட்டு வேறு உபாயம் தேடுபவன் அது தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது பயனே இல்லையா. உம் பௌர்ணமி அன்று சந்திர பிம்பத்தில் தேவியை தியானம் செய்து வழிபட்டு இதனை படிக்க நோய்கள் விலகும். அப்புறம் புல் பில்லி சூனியம் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எதிரிகள் தொல்லை இதெல்லாம் இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அவங்க அந்த உபாதை எல்லாமே உங்களை விட்டு விலகும். லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் பக்தனின் நாக்குல வந்து சரஸ்வதி தேவியே அஹ் குடியிருப்பாங்களாம். அஹ் எதிரிகளால பேசவே முடியாதாம். அஹ் வாக்ஸ்தம்பம் செய்து விடுவாளாம். அரசனே எதிர்த்தாலும் அன்னையின் பக்தனிடம் தோல்விதான் அடைஞ்சு போவாங்க. இதனை பாராயணம் செய்பவன் பார்வைப்பட்டாலே தோஷங்கள் விலகிவிடும். ஏன்னா இதை நாம பாராயணம் பண்ண பண்ண அவ்வளவு சக்தி நமக்கு வந்து கிடைக்கும். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இதை பாராயணம் செய்யும் போது நமது சமயத்தின் அனைத்து கடவுளையும் வழிபட்ட புண்ணியம் வந்து நமக்கு சேரும். அதனால லலிதா சகஸ்ரநாமத்தின் பொருள் அறிந்து பாராயணம் செய்ய நாம வந்து முயற்சி செய்யணும். எதை அடைய விரும்புறோமோ அது தானாக வந்து சேரும். நம்ம என்ன மனசுல நினைச்சு இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்றோமோ அது கண்டிப்பா நடக்கும். லலிதாம்பிகையின் வழிபாட்டினை வந்து பக்தி யோகம், கர்ம யோகம், ராஜயோகம், ஞான யோகம் இந்த எந்த முறையிலும் நாம வழிபடலாம். இல்லற வழியில் இருப்பவங்களும் வழிபடலாம், துறவற வழியில் இருப்பவங்களும் வழிபாடு செய்யலாம். எல்லா வழியும் அம்பிகையின் வழிதானே. அம்பிகையும் எவ்வழியிலும் செய்யும் வழிபாட்டினை ஏற்றுக்கொள்கின்றன. நம்ம எப்படி வழிபாடு செஞ்சாலும் அம்பிகை வந்து ஏற்றுக்குவா ஏற்றுக்கொள்வாங்க. மனித உடலில் குண்டலினி சக்தி தான் மிகவும் உயர்ந்தது. லலிதா சகஸ்ரநாமம் உடலில் உள்ள ஆறு சக்கரங்களையும் குண்டலினி சக்தியினையும் இது நமக்கு சொல்லுது. அதனால நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி எந்த கிழமையிலோ, அப்படி இல்லைன்னா இடையில தான் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து பாராயணம் பண்ணலாம். உங்கள் வீட்டில் அம்பிகையின் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அந்த அம்பிகைக்கு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி நீங்கள் வந்து லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்க. நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பாராயணம் பண்ண பண்ண உங்களுக்கு அதுவே பழகிடும், ஈஸியாகவும் இருக்கும் படிக்கிறதுக்கு. அப்படி உங்களால் முடியலை, கஷ்டமாக இருக்குதுன்னா மொபைல்லையோ டிவிலையோ ஆன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அந்த டைம் வந்து அம்பாலை மட்டுமே வச்சும் பிரார்த்தனை பண்ணி முழு மனதோட நீங்கள் வந்து அம்பாலை பூஜிக்கலாம். அது வந்து நீங்கள் அந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக பலன்கள் கிடைக்கும். அம்பாள் அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த லலிதா சகஸ்ரநாமம். நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக பாராயணம் செய்யுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வந்து பாராயணம் செஞ்சு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. ஸ்ரீ சக்கரம் இருந்தாலும் அந்த ஸ்ரீ சக்கரம் மகாமேருக்கு பூஜை பண்ணி நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. நான் அடுத்த பதிவில் ஸ்ரீ சக்கரத்தை பற்றியும் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் உங்ககிட்ட நான் முழுமையாக ஷேர் பண்ணுறேன். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இது போல ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.